வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலத்துலேருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோட்டு மேலேயே இசக்கி ரிசார்ட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 20 சென்ட் காலி இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமர்ஷியல் பிளாட்டு, லாட்ஜு, ரிசார்ட்டு, இந்த மாதிரி கெஸ்ட் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸு, இந்த மாதிரி ஒரு சூப்பரான தேவைக்கு ஒரு சூப்பர் ஃப்ளாட்டு ரோட்டு மேலே, மெயின் ரோட்டு மேலே வந்திருக்கு சேல்ஸுக்கு. படகு குளத்துக்கு கொஞ்சம் முன்னாடியும் எசக்கி ரிசார்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயும் இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் 20 சென்ட் இருக்குது. இதுதான் படகு குளம். ஃபைவ் ஃபால்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது. கரெக்டாக ஃபைவ் ஃபால்ஸ்லேருந்து குற்றாலம் போகிற ரோட்டில் ஃபைவ் ஃபால்ஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துடும். குற்றாலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர், 2.25 கிலோமீட்டருக்குள்ளே இந்த இடம் வந்துடும். ரெண்டுக்கும் நடுசில் இருக்குது. ஃபுல்லாகவே இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ஜு, ரிசார்ட்டு, ஃபார்ம் ஹவுஸ் இப்படி நிறைய இருக்குது. ஏன்னா ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. பின்னாடி ஒரு பக்கமாக ஃபைவ் ஃபால்ஸ் தண்ணீர் போகிற ஓடை இருக்குது. அதனால் இந்த ஏரியா பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ் தான் நிறையா இருக்கும். லாட்ஜ், ரிசார்ட்லாம் பெரிய பெரிய ரிசார்ட்லாம் இது பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் எந்த ஒரு தேவைக்குனாலும் தொழில் சார்ந்த தேவைக்கோ இல்லை சொந்த யூஸுக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஆப்போசிட்டில் டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் இருக்குது. கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இடம் வந்து சேல் ஆயிடுச்சு. இது பக்கத்தில் நம்மகிட்ட டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டும் சேல்ஸுக்கு இருக்குது. இது மொத்த இடம் 20 சென்ட் இருக்குது மொத்தத்தில். நீங்கள் தனியாக கேட்டிங்கன்னா ஒரு 10 சென்ட்டு தனியாக பிரித்து வாங்கிக்கலாம். தனியாக கொடுக்கும்போது உங்களுக்கு ரோட்டுக்கு மேல் பக்கம் உள்ளதை தருவாங்க, கீழ் பக்கம் கொடுக்க மாட்டாங்க. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 120 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். 120 கூட தான் இருக்கும். அப்ராக்சிமேட்டாக 120ன்னு வச்சுக்கோங்களேன். மெயின் ரோடு பேஸில் குற்றாலத்துக்கு பக்கத்தில் ஒரு சூப்பர் இடம். குற்றாலம் டு ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோட்டு மேலே இருக்குது. இசக்கி வில்லேஜ், இசக்கி ரிசார்ட்டு, நல்ல ஃபேமஸான ரிசார்ட் இது. இதான் அந்த ரிசார்ட்டு. இந்த ரிசார்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குது இந்த இடம். மெயின் ரோடு ஃபுல்லாகவே உங்களுக்கு சீசன் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துலேருந்து 4 மாதம் வரைக்கும் இந்த ரோடு அவ்வளோ பிஸியாக இருக்கும். நீங்கள் தொழில் சார்ந்த தேவைக்கு எடுத்து போட்டாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, இல்லை ஒரு லாட்ஜ் ரிசார்ட்டு சின்னதாக கட்டணுனாலும் சரி, ஒரு சூப்பரான இடம். இதான் இடம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்கிறாங்க. காம்பவுண்டு போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. மொத்தமாக தான் கொடுக்குறாங்க. ஒரு வேளை பை சான்ஸ் எனக்கு ஒரு 10 சென்ட் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சா சென்டரில் ஒரு கேட் இருக்குது. கேட்டுக்கு மேல் பக்கம் மட்டும் கொடுப்பாங்க, கீழ் பக்கம் கொடுக்க மாட்டாங்க. மொத்தமாக எடுத்திங்கன்னா பிரயோஜனப்படும், உங்களுக்கு நல்ல யூஸ் ஆகும். பெரிய ரிசார்ட்டு, ரெண்டு பக்கம் பெரிய ரிசார்ட் இருக்குது. கீழ் பக்கம் இசைக்கும் மேல் பக்கமும் இன்னொரு பெரிய ரிசார்ட் இருக்குது. இந்த ரிசார்ட்டுக்கு ரெண்டு பக்கமும் நடுசில் இருக்குது இந்த இடம். ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக மேல் பக்கம் லாட்ஜ் இருக்குது, கீழ் பக்கம் இந்த இடம் காலியாக இருக்குது. சுற்றி கம்ப்ளீட்டாக காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்குறாங்க.
ஒரு குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் ரோட்டில் சின்ன இடங்களே கிடையாது. நீங்கள் 5 சென்ட் 6 சென்ட் இடமே இன்றைக்கி கிடையாது. இந்த 20 சென்ட் வந்திருக்கு. இதில் 10 சென்ட் பிரித்து வாங்கிக்கலாம். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. ஒரு இயற்கை சூழலில் ஒரு வீடோ இல்லை ஃபார்ம் ஹவுஸோ கட்டுறதுக்கு ஒரு சூப்பர் இடம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். இன்றைக்கி இந்த ஏரியாவில் உள்ளே எந்த ரேட்டு போயிடுச்சு. இது ரோட்டு மேலே இருக்க ஃப்ளாட்டு, சூப்பர் ஃப்ளாட்டு. விலை மொத்தமாக எடுத்திங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். சுற்றி 3 பக்கமும் காம்பவுண்டு போட்டு வச்சுருக்காங்க, கேட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. மெயின் ரோட்டுக்கு மேலே வந்துடுது இந்த இடம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.